பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு சங்கீதங்களின் புத்தகம் 103 4வது வசனம் வாசிக்கலாமா? உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. ஆமேன். பிராணன் அப்படின்னா என்னங்க? உயிர், ஜீவன். அதான் சொல்லப்படுகிறது இல்லையா? அன்றைக்கு உயிர் அப்படின்னா என்ன? நம்முடைய ஜீவன் அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்துல பிறப்பதும் இறப்பதும் இயல்பு, உலக நியதி அதுதான். பிறந்தா ஒரு நாள் என்ன செய்யணுங்க? மரிச்சிடணும். அதுதான். வேதத்துல ரொம்ப வருஷம் உயிரோடு இருந்தவர் யாருங்க? வேதத்துல சொல்லப்படுகிற பேர் மெத்தூசலா. அவருடைய வயசு ஆயுசு நாட்கள் தான் 969. இதுதான் அவருடைய வயசு. நீங்க ஆதியாகமத்துல 5ஆம் அதிகாரத்துல போயிட்டு 26:7 வாசிங்கன்னா தெரியும் அவருடைய வயசு எவ்வளோன்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த 969 தான் அவருடைய வயசே. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஹையஸ்டா வாழ்ந்த ஒரு மனுஷன், ஹையஸ்ட் வயசுல வாழ்ந்த ஒரு மனுஷன் அவர் தான். ஆனா அவரும் மரிச்சிட்டார். அப்ப இந்த உலகத்துல மரிக்காம யாரும் இருக்க போறதில்லை. ஆண்டவருடைய வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனா அந்த உயிரை, அந்த ஜீவனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்வாராம். அது எப்படிங்க அது அழிந்து போகாமல் விலக்கி மீட்டுக்கொள்வார் அப்படின்னா என்னன்னா, மரணம் வரும், மரணம் வராமல் இருக்காது. வேதம் சொல்லுகிறது அப்படிதான். ஆனா உங்களுக்கு எனக்கு மரணம் கிடையாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவிக்குரிய மரணம், ஆத்மாவில மரணம் அது கிடையாது நமக்கு. இன்னைக்கு உலகத்துல பிறந்த முதல் மனுஷனுக்கு கர்த்தர் செய்த வேலை என்ன தெரியுங்களா? தன் நாசியில, அவனுடைய நாசியில அவர் சுவாசத்தை ஊதினார். இவர் ஜீவனுள்ள தேவன். அவன் நாசியில மண்ணான மனுஷன், அவன் மண்ணினாலே ஒரு மனுஷனை உருவாக்கி அவன் நாசியில அவர் சுவாசத்தை தன்னுடைய வாயிலிருந்து ஊதினார். உடனே அவன் ஆத்மாவா மாறல, ஜீவ ஆத்மாவா மாறி போயிட்டான். அப்படின்னா இவருக்குள்ள இருந்த ஜீவன் அந்த மண்ணுக்குள்ள கடந்து போய் அது ஆத்துமாவா மாறி, அது ஜீவ ஆத்துமாவாக மாறி இந்த உலகத்திலே முதல் மனுஷனா உருவெடுத்தது. அந்த ஆத்துமா இருக்கு இல்லைங்களா, அந்த ஆத்துமாவுக்குள்ள போன ஜீவன் இருக்கு இல்லையா, அதுக்கு அழிவு கிடையாது. ஆமென், அல்லேலூயா. எப்படி கிடையாது, யாருக்கு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, யாரெல்லாம் சிலுவையை பார்க்கிறோமோ அவங்களுக்கு கிடையாது. அது எப்ப மீட்கப்பட்டது? சிலுவையிலே மீட்கப்பட்டது. இந்த ஆத்துமாவில, இந்த மண்ணுல ஜீவ சுவாசத்தை ஊதினார் இல்லையா, அவன் பாவம் பண்ணிட்டான். பாவம் பண்ணி அவனுடைய அந்த அந்த ஜீவனை இழந்து போயிட்டான். ஆத்துமாவை இழந்தானோ இல்லையா, ஜீவனை என்ன செஞ்சுட்டான், இழந்து போயிட்டான். அந்த அவர் கொடுத்த உயிர் அவனுக்குள்ள இருக்கு, ஆனா அதுக்குள்ள ஜீவன் இல்லைங்கிறார். இன்னைக்கு உலகத்துல நடக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் உயிர் இருக்கு, ஆனா அதுக்குள்ள ஜீவன் இருக்கான்னு பாருங்க. அதுதான் ரட்சிப்பு. ஆமேன். அதுதான் சிலுவையில வந்த ரட்சிப்பு. இத அவன் இழந்து போயிட்டான் பாருங்க. இப்ப ஆண்டவர் பார்த்தாரு, அது திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிறார். அந்த ஜீவனை, உள்ள இருக்கிற உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிருக்குள்ள ஒரு ஜீவனை கொடுக்கணும்னு நினைக்கிறார். அப்ப அந்த ஜீவனை கொடுக்கணும். அதுக்குள்ள ஒரு நார்மலா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷனுக்குள்ள அவர் ஜீவனை கொடுக்கணும்னு நினச்சிதான் அவர் சிலுவையில் தன்னுடைய ஜீவனை வெளிப்படுத்தினார், கொடுத்தார். அப்போ அவர் தன் ஜீவனை அழித்து கொண்டபடினாலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற, கிறிஸ்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அழியாமையை தரித்து கொள்ள உதவி செய்தார். ஆமென், அல்லேலூயா. இந்த விதையானது அழியாமை தரித்து கொண்டு எழுதப்பட்டது போல நாமெல்லாம் அழியாமை தரித்து கொள்வதற்காக அவர் அழிவுக்குள்ளாக கடந்து போனார். ஆமென், அல்லேலூயா. அந்த பிராணனை அவர் மீட்டு கொண்டார். அப்பனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், நீங்களும் நானும் எங்க இருப்போம்? அவருக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அவருக்குள்ள வாழ்வோம், அவருடைய வருகை மட்டும் அவருக்குள்ள இருப்போம். அவர் வந்த பிறகும் 1000 வருட அரசாட்சியில் அவரோடு கூட இருப்போம். அப்ப நமக்கு என்ன இல்லைங்க, அழிவு கிடையாது. நம்ம எப்பவும் இப்படியே தான் இருப்போம், அவருக்குள்ள வாழ்ந்து கொண்டே இருப்போம். ஆமென். அதனால இன்னைக்கு தெய்வ சமூகத்துல நீங்க சத்தியத்தை கற்றுக்கொண்டீங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும், என் பிராணனை அழிவுக்கு மீட்டுக் கொள்ளுங்க. இதை கேட்கிற பிள்ளைங்க எல்லாரும் ஜெபிக்க வேண்டிய விதம், என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்ளுங்க அப்படி ஜெபிக்கலாம். இன்னும் ஒரு காரியத்தை நாளை தினத்துல நம்ம ஜெபித்து நம்ம வார்த்தையை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. இந்த நாளில் எங்கள் கூட பேசியிருக்கிறீங்க. எங்கள் பிராணனை நீங்கள் அழிவுக்கு விலக்கி மீட்டு கொண்டீங்க சிலுவையில். அதை நாங்கள் இன்றைக்கு அறிந்து கொண்டோம். நித்தம் அதை சொல்லி ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் உங்கள் சமூகத்தில் ஆண்டவரே அப்பா சொல்ல முடியாத அளவு நாட்கள் நாங்கள் வாழப்போகிறோம். அதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.